Ishara Sewwandi, Archuna Ramanathan, Sarath Fonseka இவர்களுடைய பெயர்கள் தான் தற்போது நாட்டில மிக முக்கியமான பேசு பொருட்களாக மாறி இருக்கின்றன. அதிலேயும் இசாரா செவ்வந்தியினுடைய பெயர் நாடளாவிய ரீதியிலே நாடு கடந்துமே தற்போது பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு பெயராக இசாரா செவ்வந்தி மாறி இருக்கின்றார். காரணம், அவர் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா நீதிமன்ற வளாகத்திலேயே இடம்பெற்ற கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலையினுடைய மிக முக்கியமான ஒரு சூத்திரதாரியாகவும் தற்போது அந்த திட்டங்களை எல்லாம் வகுத்தவர் இசாரா செவ்வந்தி தான் என்ற விடயங்கள் எல்லாம் தற்போது வெளியாகி கொண்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில தற்பொழுது அவர் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்ற நிலையில அவருடைய வாக்குமூலங்கள்ல நிறைய விடயங்கள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த அடிப்படையில இந்த குற்ற செயலுக்காக இசாரா செவ்வந்தி அவர்கள் எந்த விதமான பணத்தினையும் வாங்கவில்லை என்று சொல்லியிருந்தார். தற்போது இன்றைய வாக்குமூலத்துல ஒரு மிக முக்கியமான விடயம் ஒன்றுமே தெரிய வந்திருக்கின்றது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கள் என்றால், இசாரா செவ்வந்தியை கெகல்பத்ர பத்மே அவர்கள் ஐரோப்பாவிற்கு அனுப்புவதாக ஒரு வாக்குறுதி ஒன்றுமே வழங்கி இருக்கின்றார். அந்த வாக்குறுதியின் பிரகாரம் தான் இசாரா செவ்வந்தி அவர்கள் எல்லா, அதாவது இந்த கொலைக்கான திட்டத்தினுடைய பின்னால இருந்து வந்து செயற்பட்டிருக்கின்றார். அதாவது இசாரா செவ்வந்தி அவர்களுக்கு வந்து ஐரோப்பியா செல்வதன் வந்து ஒரே ஒரு கனவாக இருந்திருக்கின்றது. ஆகவே அந்த கனவினை நிறைவேற்றுவதாக கெகல் பத்மே அவர்கள் வாக்களித்திருக்கின்றார். அந்த வாக்கின் பிரகாரம் அவர் வந்து அந்த விடயத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் JK பாய் என்பவருக்கு 6.5 மில்லியன் ரூபாய் பணத்தினை வந்து கொடுத்து போலி இந்த கடவுச்சீட்டினை வந்து ஏற்பாடு செய்து ஐரோப்பாவிற்கு அனுப்புவதற்கான திட்டங்களை எல்லாம் கெகல் பத்மே அவர்கள் வந்து செய்திருக்கின்றார். ஆக இவர் வந்து இந்த குற்ற செயலுக்காக எந்த விதமான பணத்தினையும் பெறவில்லை என்று சொல்லி இருந்தார். அதே நேரம் இந்த கெகல் பத்ர பத்மையுடனான நட்பிற்காக மாத்திரம்தான் இந்த விடயங்களை செய்ததாகவுமே அவர் சொல்லியிருந்தார். தற்போது ஐரோப்பியாவுக்கு செல்வதற்காகத்தான் இந்த வேலைகளை எல்லாம் செய்ததாக இசாரா செவ்வந்தி அவர்கள் தன்னுடைய வாக்குமூலத்துல சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் இன்னும் ஒரு விடயம் ஒன்றையும் சொல்லியிருக்கின்றார். அதாவது தான் இந்த கெகல் பத்ர பத்மியனுடைய கடத்தல் விடயங்கள்ல சிறு வயதுல இருந்து இருந்ததாலையும் தன்னுடைய ஒரே ஒரு கனவு பற்றி அவருக்கு தெரிந்தாலுமே நான் உன்னை ஒரு நல்ல ஒரு ஐரோப்பியா நாட்டுக்கு வந்து அனுப்புறதாகவும் வந்து அவர் சொல்லியிருப்பதாகவும் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த நேபாளத்துல தங்கியிருந்த காலப்பகுதிகள்ல மாத்திரம் மாதாந்த செலவுகளுக்காக மாதாந்த பணத்தை தான் அனுப்புவாரே தவிர இந்த செயலுக்குன்னு சொல்லி நான் எந்த விதமான பணத்தையும் வாங்குகிறேன்னு சொல்லி இசாரா செவ்வந்தி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் நேபாளத்துல வைத்து கைது செய்யப்பட்டிருந்த மேலும் இந்த சந்தேக நபர்கள் 6 பேரையுமே வந்து 90 நாட்கள் தடுப்பு காவல்ல வைத்து விசாரணை செய்வதற்கு வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக பார்ப்போம் இந்த விடயத்துல என்ன மாதிரியான வேறு தகவல்கள் எல்லாம் கிடைக்கப்பட போகின்றன என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்படி இருக்கையில இன்னொரு விடயம் ஒன்றும், அதாவது நான் முதலே சொன்னது மாதிரி sarath fonseka அவர்கள் தற்போது சர்ச்சையான பல விடயங்களை வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த வெள்ளை கொடிகளுடன் வந்து சரணடைந்தவர்களை கொலை செய்ய சொல்லும்படியாக சொன்னதாகவுமே sarath fonseka அவர்கள் வந்து சர்ச்சையான சில விடயங்களை வந்து தற்போதைய காலப்பகுதியில வந்து சொல்லிக் கொண்டு வர தற்போது ஒரு விடயம் ஒன்றை சொல்லியிருக்கின்றார். அதாவது தமிழ் மக்களால மறந்துவிட முடியாத ஒரு சம்பவம் ஒன்று இசைப்பிரியாவினுடைய இந்த படுகொலை சம்பவம். அந்த படுகொலை தொடர்பாக அந்த படுகொலைக்கு காரணமானவர்களை மறைமுகமாக சொல்லும் முகமாக ஒரு இணையதளத்திற்கு செவ்வி ஒன்றினை வழங்கும் போது இந்த விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார் sarath fonseka அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், தான் தளபதியாக, அதாவது இராணுவ தளபதியாக இருந்த காலப்பகுதியில இந்த யுத்தத்தினுடைய இறுதி கட்டத்துல நிறைய பேர், அதாவது பெரும்பாலான மக்கள் வந்து சரணடைந்தார்கள் என்று சொல்லியும், அதுல மக்களோட சேர்ந்து 12,000, கிட்டத்தட்ட 12,000 பேர் வரையான தமிழீழ விடுதலை புலிகளினுடைய போராளிகளுமே சரணடைந்திருந்தார்கள் என்று சொல்லியுமே அவர் சொல்லியிருக்கின்றார். அதுல சிலர் கடத்தி கொலை செய்யப்பட்டதாகவுமே சில முறைப்பாடுகள், இரண்டு முறைப்பாடுகள் கிடைத்திருந்ததாகவும், அதுல இசைப்பிரியா அவர்கள் வந்து கடத்தப்பட்டதாகவும் ஒரு முறைப்பாடும் இருந்ததாக அவர் சொல்லப்படுகின்றார். அதாவது குறிப்பாக அவர் எந்த இடத்தை வச்சு சொல்றாருன்னா, வவுனியா இடைத்தங்கல் முகாமில் இருந்து சில பேரை விசாரணை கண்டு சொல்லி அழைத்து கொண்டு போயிருக்கிறோமாம். அந்த அழைத்து கொண்டு போனவர்கள் இசைப்பிரியாவும் ஒருவராக இருந்ததை தான் அறிவேன் என்று சொல்லி sarath fonseka அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். அதுல குறிப்பா அந்த அவர் யார், அந்த காரணம் என்று சொல்லி சொல்றார் என்றால், அந்த நேரம் வவுனியாவினுடைய முகாம்களுக்கு பொறுப்பாக இருந்த தளபதி ஜகத் ஜெயசூர்யா அவர்கள்தான் நிறைய கடத்தல் வேலைகளையும் முறைகேடான வேலைகளையும் செய்ததாக sarath fonseka அவர்கள் சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஜகத் ஜெயசூர்யா அவர்களை தளபதியாக போட வேண்டாம் என்று சொல்லியுமே மகிந்த ராஜபக்ச அவர்களுக்கு sarath fonseka அவர்கள் சொன்னதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் மகிந்த ராஜபக்ச தன்னுடைய செயற்பாடுகளுக்கு நீங்கள் எதிராக செயற்பட வேண்டாம் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக அவர் சொல்லுகிற ஜகத் ஜெயசூர்யா அவர்களுக்கு எதிராக இராணுவ நீதிமன்றத்துல நிறைய விசாரணைகள் இடம்பெற்றதாகவும், அதே நேரம் இசைப்பிரியாவினுடைய சம்பவத்தின் போது தான் தளபதியாக இருந்திருக்கவில்லை என்று சொல்லியுமே sarath fonseka அவர்கள் வந்து தற்போது ஒரு விடயத்தினை சொல்லி இருக்கின்றார். அதாவது இந்த வாக்குமூலங்கள், அதாவது இந்த செவ்வியனுடைய மறைமுகமாக சொன்ன விஷயங்கள் எல்லாமே இசைப்பிரியாவினுடைய கடத்தல்களுக்கு எல்லாம் காரணம் வந்து ஜகத் ஜெயசூர்யா அவர்கள் வந்து அந்த விடயத்தினை வந்து பொறுப்பாக நின்று செய்திருக்கிறார் என்பதை வந்து sarath fonseka அவர்கள் வந்து தன்னுடைய ஒரு நேர்காணல்ல வந்து சொல்லி இருக்கின்றார். தற்போதைய அந்த சமீபத்த காலத்துல sarath fonseka அவர்கள் அந்த அதாவது நிறைய விடயங்களை, சர்ச்சையான விடயங்களை வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இதுல என்ன உண்மை என்பது தெரியவில்லை. ஆனால் அந்த அவர் சொன்ன பெயர்கள் மாற்றமாக இருக்கலாமே தவிர அந்த விடயம் நிச்சயமாக அவர்களில் ஒருவரால் தான் நடந்திருக்க முடியும் என்பது வந்து நிச்சயமாக தமிழ் மக்கள் எல்லோருக்குமே தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம். இஷாரா செவ்வந்தி தொடர்பாகவும் வேறு விடயங்கள் தொடர்பாகவும் என்னென்ன அப்டேட் கிடைக்கின்றோ அவை எல்லாவற்றையுமே நான் நிச்சயப்படுத்துவதற்காக தயாராக இருக்கிறேன் சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.